ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நாம் வந்துட்டு இந்த சிலையை மட்டும் வீட்டில் வைக்காதீங்க, தலைமுறை தலைமுறையாக வந்துட்டு பாவம் வந்து சேரும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அது என்ன சிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வீடியோ போகிற முன்னாடி ஒரு ரெண்டு செகண்ட் செலவு பண்ணி என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குங்க. Pooja வீடியோஸும் இருக்குது, சமையல் வீடியோஸும் இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ வேணால் பாருங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் சப்போர்ட்டும் தான் எனக்கு வந்துட்டு என்னை வந்துட்டு கொஞ்ச நாள் வளர்ச்சி பாதைக்கு கொண்டுட்டு போகும். ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் வந்துட்டு ரொம்பவே சிரமப்பட்டு தாங்க போட்டுட்ருக்கேன். லேஸ்பட்ட காரியம் இல்லைங்க வீடியோ போடுறது. இப்போ வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம சிலைகள், நம்ம சின்ன சின்ன சிலைகள்லாம் இருக்குது இல்லையா, பித்தளை சிலைகள், வெண்கல சிலைகள் நம்ம கடையில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம். தாராளமாக பண்ணலாங்க. தினமுமே வந்துட்டு அதுக்கு தண்ணீர் அபிஷேகம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூ வச்சு நம்ம தினமே வழிபாடு பண்ணலாம். ஆனால் நம்ம வீட்டில் வைக்கக்கூடாத சிலை எதுனா கல் சிலை. கல் கல்லில் வந்துட்டு இப்போ சிலைகள்லாம் ஒரு சில வீட்டுக்குள்ளே வச்சு பார்த்துருக்கேன் நான். அது கட்டாயம் வைக்கவே கூடாதுங்க. தலைமுறை தலைமுறைக்கு பாவத்தை சேர்க்கும், நம்மளுக்கு குடும்பத்தில் பயங்கர கஷ்டத்தை சேர்க்கும். எதனால் அப்படின்னா, அது கோவில் இருக்கக்கூடிய சிலை, கற்சிலை வந்துட்டு கோவில் இருக்கக்கூடியது. அதுக்கு வந்து முறைப்படி வந்துட்டு அபிஷேகம், ஆராதனை எல்லாமே வந்துட்டு முறைப்படி பண்ணணுங்க. நம்மளுக்கு தெரியாது அதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரியாதுங்க. அதில் ஏதாவது ஒரு சின்ன தவறு நேர்ந்தால் கூட அது பெரும் பாவத்தை சம்பாதிச்சு கொடுத்துருங்க. அதனால பாருங்கள், அதில் அப்படியே வந்து தெய்வ சக்தி இருக்கும். இந்த கற்சிலைகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் வீட்டில் பூஜை பண்ண பண்ண அதுக்குமே ஒரு தெய்வ சக்தி வந்துருங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வீட்டில் வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா அதில் ஒரு சிறு ந தவறு நடந்தால் கூட அது பெரும் பாவத்தை சம்பாதிச்சு கொடுத்துரும். அதனால பாருங்க, இந்த கற்சிலைகள் வந்துட்டு கோவிலில் மட்டும்தான் வச்சு வழிபாடு பண்ணணும். முறைப்படி அதுக்கு எல்லா பூஜையும் பண்ணணுங்க. நம்ம வந்து வீட்டில் இதை வந்து முறைப்படி நம்மளால பண்ண முடியாது. நம்ம வந்து மற்ற தெய்வங்கள், மற்ற சிலைகள் நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி நம்ம பூஜை பண்ணாலும் நம்ம வந்து வழிபாடு பண்ணாலும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் வந்து இந்த கற்சிலைகள் வந்துட்டு கோவில் இருக்கக்கூடிய அப்படியே முழுமையாக தெய்வ சக்தி நிறைந்தது. அதனால பாருங்க, எக்காரணத்தை கொண்டு இந்த கற்சிலைகளை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ண மற்றபடி நம்ம வந்து சிலைகளை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாங்க. தாராளமாக சந்தன குங்குமம் தொட்டு வச்சு தினமே தண்ணியில் அபிஷேகம் பண்ணி நாம் வந்து அதுலேயுமே தெய்வ சக்தி நிறைய இருக்குங்க. ஆனால் கற்சிலைகளில் கோவிலில் வச்சு மட்டும்தாங்க வந்து அதுக்கு வந்துட்டு பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணணும். நாம் வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சு பண்ணவே கூடாதுங்க. அது வந்து பெரும் பாவத்தை சம்பாதிச்சு கொடுத்துரும் நம்மளுக்கு. அதனால வீட்டில் வச்சுருந்தாலுமே நீங்கள் ஏதாவது பக்கத்தில் இருக்க கோவிலில் போய் வச்சுட்டு வந்துடுங்க.